டிவிகே சார்பாக உறுப்பினராக சேராத நபர்கள் திமுகவா அதிமுகவா அவர்கள் எந்த சித்தாந்தத்தின் அடிப்படையில் இருக்கிறாங்க, அடுத்து நம்ம வந்து என்ன மாதிரியான விஷயங்களை அடுத்து செய்ய போகிறோம், நம்மளுடைய தாவாக்காவில் இணைக்கக்கூடிய வேலையெல்லாம் செய்யணும் அப்படின்றது தான் தளபதி விஜய் அவர்களுக்கு கொடுக்கக்கூடிய இன்ஸ்ட்ரக்ஷன். மதுரை மாநாடு லாக்கப் நடந்த குடும்பத்தை மொத்தமாக மேடையேற்றுவார்கள். நீட்டால் மரணமடைந்த பிள்ளைகளுடைய க குடும்பத்தை மேடையேற்றுவார்கள். கள்ளச்ச கள்ளச்சாரத்தால் ரெண்டு முறை பாதிக்கப்பட்ட நபர்களுடைய மேடையேற்றுவார்கள். இங்கே பொருளாதாரத்தால் எவ்வளோ பின்தங்கி நலிவடைந்து இருக்க சிறு குறு தொழில்கள் அழிந்து போனதோ அந்த நபர்களை மேடையேற்றக்கூடிய வேலையாக இருக்கும். பல விடயங்களை குறித்து தளபதி பேசுவார். ஆனால் அன்றைக்கி வந்து எனக்கு தெரிந்து ஒன் மேன் ஷோ தான். ஓ பன்னீர்செல்வத்தை டிவிகேவில் இணைத்து கொள்ளலாம்னு யாராவது சொன்னாக்கா நிச்சயமாக அந்த வார்த்தையை வந்து எனக்கு தெரிஞ்சு புஸ்ஸி ஆனந்த் அவர்களோ தளபதி விஜயோ சொல்ல போகிறது கிடையாது. வேறு யாரேனும் சொன்னார்கள் என்றால் அவர்களுடைய தனிப்பட்ட ஆதாயம், அவர்களுடைய தனிப்பட்ட பொருளாதார தேவையை வேணாலும் ஓபிஎஸ்ஆல் சரி செஞ்சு பிஜேபியால் சரி செஞ்சு கொடுக்க முடியுமே தவிர டிவிகே வளர்ச்சிக்கோ விஜய் அவருடைய வளர்ச்சிக்கோ அது வித்திடாது. தீவிரமான விசுவாசியாக இருக்கக்கூடிய ஒரு தொண்டன் டிவிகேக்கு வந்தால் அது பெரிய பலம். ஒரு பகுதியில் தீவிரமான விசுவாசியாக இருக்கிறான்னு வச்சுங்களேன், அவன் வர்றது பலம். தீவிரமாக மோடியின் விசுவாசமாக இருக்கக்கூடிய ஓபிஎஸ் விஜய் கட்சிக்கு வருவது எப்படி பலமாக இருக்க முடியும்? சரி, அடுத்து பரந்தூருக்கு குறித்து கண்டன அறிக்கை கொடுத்துட்டு பரந்தூருக்கு போவாரா ஓபிஎஸ்? நமக்கு என்ன தேவை? அரசியல் மாற்றம், மக்களுக்கு ஒரு நல்லது நடக்கணும். அது திமுக இருக்க வரைக்கும் நடக்காதுன்னும் பொழுது அந்த மாற்றத்திற்கு எதெல்லாம் பயன்படுமோ அதெல்லாம் சேர்த்துக்கொள்ளணும். எதெல்லாம் நமக்கு பேராபத்தோ.
இப்போ ராவுத்தருடைய கருத்தாக பாஜக தான் நமக்கு வேண்டாம், பாஜக இல்லாமல் அதிமுக இருந்தால் தமிழக வெற்றி கழகம் ஏற்றுக்கொள்ளலாம்னு சொல்ல வரீங்களா?
தமிழக வெற்றி கழகத்தில் பல பேருக்கும் வந்து பிஜேபி உதறிவிட்டு எடப்பாடி வந்தால் சரி என்று தான் எல்லாரும் சொல்கிறாங்க. பட் ஆனால் இந்த காம்போ ஒர்க் அவுட் ஆச்சுனாக்கா எதிர்கட்சி வரிசையில் நிச்சயமாக திமுக இல்லைன்ற.
Reflect Voice நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணல் பகுதியில் நம்மோடு காங்கிரஸ் கட்சியிலிருந்து ராவுத்தர் அவர்கள் இணைந்திருக்கிறார்கள். வரவேற்று நிகழ்ச்சிக்குள் செல்வோம். என்ன வணக்கம்.
வணக்கண்ணா சார்.
ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் இன்னைக்கு ஒரு அதிரடியாக பல அறிக்கைகளை விட்டிருக்கிறாரு. எந்த அளவுக்குனா கிட்டத்தட்ட பிஜேபிக்கு எதிராகவே அந்த சமஸ்கிருத அபியான் திட்டத்துக்கு கல்விக்கு எதற்காக இந்த நிதி ஒதுக்கப்படலை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒரு அறிக்கையை வெளியிட்டிருக்கிறாரு. ஏற்கனவே ஓபிஎஸ் அவர்கள் குறித்து விஜய் பக்கம் போவார் அப்படிங்கிற ஒரு செய்திகள்லாம் ஒரு பக்கம் பேசிகிட்டு இருக்கிறதா பார்க்க முடியுது.
ஆ
ஓபிஎஸ் அவர்களோடு தமிழக வெற்றி கழகம் இணைவதற்கோ அதற்கான பாசிபிலிட்டி இருக்குதா? தமிழக வெற்றி கழகத்துடைய பார்வை என்ன அதில்?
கவுண்டமணி சத்யராஜ் நடித்த படம் ஒன்று இருக்கும். காலைல கண்ணு முழிச்சா ஸ்டேஷனுக்குள்ளே இருப்பாங்க. என்ன பழனிசாமி எங்கே உள்ளே இருக்கிறோம் டீ சொல்லு அப்படின்ட்டு, போலீஸ் ஸ்டேஷனில் டீ கேட்குறேன்ட்டு, என்னாச்சு குமுறு காய்ச்சி காய்ச்சி உள்ளே தூக்கி போட்டாங்கன்ட்டு, வழக்கமாக நீ இப்படி பேச மாட்டேப்பா அப்படின்ன மாதிரி திடீரென்று ஓபிஎஸ் வந்து யாரை எதிர்த்து, தன் எஜமான எதிர்த்து ஒரு அறிக்கை கொடுத்துருக்காருன்றது நம்புவதற்கு முதல்ல தயாராக இல்லை. அமித்ஷா சொன்னார், பிஜேபி சொல்லுச்சுன்னு தான் தர்ம யுத்தத்தை தொடங்கினார். யாருக்கு எதிராக? தன் சொந்த கட்சிக்கு எதிராக த தர்ம யுத்தம் தொடங்கி அவர் எவ்வளோ பெரிய அக்கப்போர் பண்ணார், எத்தனை ஆட்களை உள்ளே அனுப்பிச்சு தலைமை கழகத்தை வந்து சேதப்படுத்தினார்ன்றதெல்லாம் எல்லாம் பார்த்தோம். சார், இது ரொம்ப வெல் பிளான்டாக விஜய் அவர்களின் பக்கம் ஓபிஎஸ்ஐ பிஜேபி திணிக்கிறது.
திட்டமிட்டு நிற்கிறது. அதாவது நீங்கள் என்கிட்ட வாங்க வாங்கன்னு கூட்டணி கூப்பிட்டு பார்த்தாரு, எடப்பாடியும் கூப்பிட்டாரு, பிஜேபியும் அழைச்சிச்சு, விஜய் அவர்கள் போகிற மாதிரி இல்லை. அப்போ என்ன பண்ணணும்? நீ என்ன ஸ்ட்ராட்டஜி பண்ணுற ஏது பண்ணுறேன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு ஆள் வேணும். அது யாராக இருக்கணும்? அரசியலில் ஏற்கனவே அவருக்கு வந்து வேலை வெட்டி முடிஞ்சு போச்சு. ஒரு பன்னீர்செல்வம்னு சொல்லிட்டு ஒரு ஆள் பலாப்பழத்தை தூக்கிட்டு உள்ளே இறங்கினா அஞ்சு அஞ்சு பன்னீர்செல்வத்தை உள்ளே இறக்கி விட்டாங்க, கரெக்டுங்களா? இப்போ ஓபிஎஸ் வந்து அவருடைய சொத்துக்கள்லாம் யாருடைய கண்ட்ரோலெல்லாம் இருக்குன்னுலாம் சொல்லி சில செய்திகள்லாம் பார்க்குது, சப்ஜெக்ட் டு வெரிஃபை அது. ஆனால் அதே சமயத்தில் திட்டமிட்டு பிஜேபியால் ஓபிஎஸ்ஐ விஜய் கட்சிக்குள் அனுப்புவதற்கான இது வேலை. இது டிவிகேவுக்கு பேராபத்து. ஓ பன்னீர்செல்வத்தை டிவிகேவில் இணைத்து கொள்ளலாம்னு யாராவது சொன்னாக்கா நிச்சயமாக அந்த வார்த்தையை வந்து எனக்கு தெரிஞ்சு புஸ்ஸி ஆனந்த் அவர்களோ தளபதி விஜயோ சொல்ல போகிறது கிடையாது. வேறு யாரிடம் சொன்னார்கள் என்றால் அவர்களுடைய தனிப்பட்ட ஆதாயம், அவர்களுடைய தனிப்பட்ட பொருளாதார தேவையை வேணாலும் ஓபிஎஸ்ஆல் சரி செஞ்சு பிஜேபியால் சரி செஞ்சு கொடுக்க முடியுமே தவிர டிவிகே வளர்ச்சிக்கோ விஜய் அவருடைய வளர்ச்சிக்கோ அது வித்திடாது.
ம்
முழுக்க முழுக்க அது பேராபத்தாய் முடியும். நம்மளுடைய அடுத்தடுத்த நகர்வுகள் ஒட்டுமொத்தமாக ஓபிஎஸ் மூலமாக பிஜேபிக்கு தெரியப்படுத்திக் கொண்டே இருப்பார்கள். இது எல்லாமே விஜய் அவர்களுக்கு பெரிய தலைவலி.
ம்
இதை நீங்கள் புரிஞ்சுக்கணும். ஏன்னா யாருடைய விசுவாசின்னு உங்களுக்கு தெரியும். பிஜேபியோட தீவிர விசுவாசியான ஓபிஎஸ் இத்தனை ஆண்டு காலமாக இல்லாமல் முதல் நாள் வந்து உட்காந்து பண்ருட்டி ராமச்சந்திரன் தந்தி டிவியில் பேட்டி கொடுக்குறாரு. அடுத்த நாள் நீங்கள் இப்படி ஒரு அறிக்கை கொடுக்குறீங்கன்னா எவ்வளோ வெல் பிளான்டாக அழகாக நகர்த்தி கொண்டு போகிறீங்க காயின்னு எங்களுக்கு தெரியுதுல்ல. இது டிவிகேவுக்கும் விஜய் அவர்களுக்கும் பேராபத்தை உணர்ந்து ஓபிஎஸ்ஸிடமிருந்து விலகி இருப்பது நல்லது.
இல்லை, பேராபத்துங்கிறத தாண்டி இப்போது தமிழக வெற்றி கழகம் அப்படிங்கிறது இன்றைக்கி ஒரு அப்போசிஷன் பிளேஸ், இன்றைக்கி வந்து ஒரு அப்போசிஷன் பிளேஸில் இருக்கிறாங்க.
ம் ம்
பல சர்வேக்களில் நம்ம பார்க்கும்போதும் அதிமுக விட தவெகவுக்கு அதிகமான மக்கள் செல்வாக்கு இருக்குது அப்படின்றத பார்க்கும்போது ஓபிஎஸ் மாதிரியான ஒரு முன்னாள் முதலமைச்சர் தவெக பக்கம் வரு வந்தால் அது தா தவெகவுக்கு ஒரு ப்ளஸ் தானே.
ம் ம் ம்
சவுத்தில் வந்து ஒரு பெரிய ஒரு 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 முக்கியமான வாக்குகளை பெற்று தராதா?
தீவிரமான விசுவாசியாக இருக்கக்கூடிய ஒரு தொண்டன் டிவிகேக்கு வந்தால் அது பெரிய பலம். ஒரு பகுதியில் தீவிரமான விசுவாசியாக இருக்கிறான்னு வச்சுங்களேன், அவன் வர்றது பலம். தீவிரமாக மோடியின் விசுவாசமாக இருக்கக்கூடிய ஓபிஎஸ் விஜய் கட்சிக்கு வருவது எப்படி பலமாக இருக்க முடியும்?
ம்
எதன் அடிப்படையில் பலமாக இருக்க முடியும்? உங்களுக்கு எலெக்ஷனுக்கு நான் காசு கொடுக்குறேன், மாநாடுக்கு நான் காசு கொடுக்குறேன், எல்லாத்தையும் நான் பார்த்துக்கிறேன்னு ஒரு அமௌண்ட்டு ஓபிஎஸ் கொடுத்தாலுமே அது வந்து பிஜேபியோட காசாக இருக்குமே தவிர ஓபிஎஸ் காசாக இருக்காது. அவரை வச்சு இவருக்கு அழகாக பிபி பிஜேபி காய் நகர்த்து. சொந்த தொகுதியில் செல்வாக்கு இல்லாத ஆளுங்க ஓபிஎஸ்.
இல்லை இல்லை செல்வாக்கு இல்லாமல் தான் அவ்வளோ லட்சக்கணக்கான வாக்குகளை எம்பி தேர்தலில் பெற்றார். அதிமுகவை தாண்டி அதிகமான வாக்குகளை சவுத்தில் பெற்றது அவர் தானே.
பதினெட்டு கட்சி சேர்ந்துக்கிட்டு வாங்கினதெல்லாம் அவருடைய செல்வாக்குன்னு சொல்ல முடியாது. சொந்த தொகுதியில் மக்களால் விரட்டி அடிக்கப்பட்டவர்.
ரெட்டை இலை இல்லாமல் ஒரு தனிச்சு தனிச்சின்னத்தில் வாங்குறாருல.
அதைத்தாங்க சொல்கிறேன், சொந்த தொகுதியில் விரட்டி அடிக்கப்பட்டவர் அவர், புறக்கணிக்கப்பட்டவர் அவர். நீ ஓட்டு வாங்குறதுன்றது பதினெட்டு கட்சியிலேருந்து சேர்ந்து வந்து கிடச்சது உனக்கு தவிர தனிப்பட்ட முறை. அப்போ ஜெயிச்சிட்டிங்களா? அவ்வளோ செல்வாக்கு இருந்த நபர் ஜெயிச்சிட்டிங்களா? ஓபிஎஸ்ஓ டிடிவியோ ஜெயிச்சிட்டிங்களா என்ன?
மற்ற இடத்தை விட அந்த இடத்துல அதிகமான வாக்குகளை பெற்றாங்களே. இங்கே இந்திய அளவில் சுயேட்சை எம்பிக்கள்ல அதிகமான வாக்குகளை பெற்றவர் ஓபிஎஸ்ன்னு ஒரு ஒரு பாயிண்ட் இருக்குங்க.
ஆ. ம் சரி, அந்த பாயிண்ட்டை வச்சுட்டு நமக்கு பிரயோஜனம் இருக்குமா இருக்காதா? எனக்கு அதானே எனக்கு தேவை. சொல்லுங்கள் சார். சர்க்கரை வியாதி வந்தவனுக்கு அஞ்சு கிலோ ஸ்வீட்டை கொடுத்துட்டு சாப்பிட்றா இது நல்லதுடானாக்கா அது அவனுக்கு நல்லதா நல்லது இல்லையா? இப்போ உனக்கு தான்டா ஸ்வீட்டு, எனக்கு விஷன்றேன், புரியுதா உங்களுக்கு?
ம்.
அதே போல் தான் இவர் பிஜேபியோட விசுவாசி. இவர் எப்படி வந்து இங்கே இந்த வந்து டிவிகேக்கு வந்து ஒரு உதவியாகவோ ஒரு பக்கபலமாக நின்றுருக்க முடியும்னு நினைக்கிறேன் நான்.
ம்.
புரிஞ்சா உங்களுக்கு? எனக்கு ஆகலைன்னா அது ஆகலை தானே.
இல்லை, ஓபிஎஸ் அவருடைய விலகலுக்கு அப்புறம் அதாவது சவுத் ப சவுத் பகுதிகளில் அதிமுகவுடைய பலகீனத்துக்கு குறிப்பாக ஒரு சில சமூகங்களை சொல்கிறாங்க.
ம்
வாக்கு இல்லாமல் போனது காரணமே இதெல்லாம் ஒரு காரணங்கள் சொல்கிறாங்க. இப்போ ஓட் பாலிடிக்ஸில் அது மெயினாக இருக்கும்போது ஓபிஎஸ் வருவது தவெகவுக்கு, அதாவது ஓபிஎஸ்க்கு இழக்கிறதுக்கு எதுவுமே இல்லை.
ம்
தவெகவுக்கு வரும்போது அந்த ஓட்டர்ஸ் அப்படி இங்கே வரும் கன்வெர்ட் ஆக வாய்ப்புகள் இருக்குல்ல.
நீங்கள் ஓபிஎஸ் விஜய் அவர்களுடைய அந்த பிம்பத்தில் அந்த புகழில் இவர் வந்து உள்ளே இணைஞ்சிக்கலாமே தவிர இவருக்கான தனிப்பட்ட செல்வாக்கு என்பது அங்கே கிடையாது. மதுரைக்கு நீங்கள் போய் பாருங்கள், ஒரு போஸ்ட் கிடையாது அவரை பற்றி. நீங்கள் எங்கே வேணாலும் போய் பாருங்கள் சார். ஓபிஎஸ்ஸால் வந்து இங்கே ஒன்றும் ஆகாது. நான் என்ன சொல்கிறேன், நீ தீவிரமாக தான் பிஜேபியோட விசுவாசம் தெரிஞ்சதுக்கப்புறம் அவனை கட்சிக்குள்ளே சேர்க்கறது கட்சிக்கு நல்லதா இல்லையா? அவ்வளோதான் எனக்கு சிம்பிள் கான்செப்ட். நீங்கள் திடீர்னு மனம் திருந்திட்டேன், எனக்கு அந்த மனம் இதாகிட்டேன் அப்படின்றதெல்லாம் வந்து ஏற்றுக்கொள்ளவே முடியாது. நீங்கள் இத்தனை ஆண்டு காலம் அரசியலை விட்டு உங்களை விரட்டப்பட்ட பொழுது கூட அமித்ஷாவும் மோடியோடைய கண்ணசைவுக்கு சேர்த்த மாதிரி தான் இது வரைக்கும் நடந்துக்கிட்டு இருந்தீங்களே தவிர அதை தாண்டி நீங்கள் பெருசாக ஒன்றுமே செய்யலையே சார். இப்போ இவரை வச்சு நம்ம என்ன செய்யலாம்? எனக்கு தெரிஞ்சு இது தேவையில்லாத வேலை.
ம்.
ஓபிஎஸ் அவர்கள் திடீரென்று மத்திய அரசை எதை குறித்து கண்டன அறிக்கை கொடுத்துருக்கிறாரு? ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தஞ்சுக்கான கல்வி நிதியை நீங்கள் கொடுக்கல, ரெண்டாயிரத்தி நூற்றி ஐம்பத்தோரு கோடி வந்து கொடுக்கல. எப்போ உள்ள பிரச்சனை அது?
ஒரு வருஷம் ஆயிடுச்சு.
இல்லை, ஒரு வருடத்திற்கு முன்னாடி உள்ள பிரச்சனை எடுத்து திடீர்னு இப்போ வந்து ஞான உதயம் வந்து ஓபிஎஸ் பேசுகிறாருனாக்கா இப்போ சமீபத்தில் இருக்கக்கூடிய எந்த பிரச்சனையாவது ஓபிஎஸ் அவர்கள் பேசுவாரா? சரி, அடுத்து பரந்தூருக்கு கொடுத்து கண்டன அறிக்கை கொடுத்துட்டு பரந்தூருக்கு போவாரா ஓபிஎஸ்? நீ மத்திய அரசு எதிர்க்கிறேன்னு ஆயிடுச்சுல, எதிர்ப்பியா? தொடர்ச்சியாக என் சமூகத்திற்கு வந்து பேராபத்தை ஏற்படுத்தினது பிஜேபி தான் பேசுவியா? பிஜேபி அவங்க சொல்லி தாங்க நான் தேவையில்லாமல் தர்ம யுத்தம்னு ஒன்று நடத்தி வந்து உள்ள அதிமுக அலுவலகத்தை உடச்சிட்டேன்னு சொல்லி பேசுவியா? இதெல்லாம் பேச தயாரா? இதெல்லாம் வந்து என்ன சொல்கிறது, அரசியல். அதான் சொன்னேன்ல, முகமூடி அந்தந்த நிமிஷத்துக்கு ஏற்ற மாதிரி ஒரு முகமூடி அணிந்து கொண்டு நாடகம் போடுவது தான் ஓபிஎஸ் இப்போ செய்யக்கூடிய வேலை.
இன்னொரு பக்கம் தமிழக வெற்றி கழகத்தினுடைய மாவட்ட செயலாளர் கூட்டம் நடக்க இருக்குது. இன்னொரு எட்டு மாதங்களில் நம்ம தேர்தலை சந்திக்க இருக்கிறோம். மாநாடு அடுத்த மாதம் திட்டமிடல் இருக்கும்போது இந்த மாவட்ட செயலாளருடைய நோக்கம் என்னவாக இருக்கும்? மாவட்ட செயலாளர் கூட்டத்தில் என்ன மாதிரி முடிவுகள் எடுப்பதற்கு வாய்ப்புகள் இருக்குது?
நம்ம டிவிகே சார்பாக உறுப்பினராக சேராத நபர்கள் திமுகவா அதிமுகவா அவர்கள் எந்த சித்தாந்த அடிப்படையில் இருக்கிறாங்க, அடுத்து நம்ம வந்து என்ன மாதிரியான விஷயங்களை அடுத்து செய்ய போகிறோம், நம்மளுடைய நம்ம ஆட்சிக்கு வந்த பிறகு இங்கே நடக்கக்கூடிய மாற்றங்கள் என்னவாக இருக்கிறது, இவர்கள் எத்தனை ஆண்டு காலமாக பாதிப்புக்குள்ளாக இருக்காங்கன்னு சொல்லி அவங்களுக்கு ஒரு புரிதலை ஏற்படுத்தி கட்சியோட கொள்கையை சொல்லி அவர்களையும் தவெகவில் இணைக்கக்கூடிய வேலையெல்லாம் செய்யணும் அப்படின்றது தான் தளபதி விஜய் அவர் நாளைக்கு அவர்களுக்கு கொடுக்கக்கூடிய இன்ஸ்ட்ரக்ஷனாகவும் இருக்கும். இதை தாண்டி மதுரை மாநாடு, மதுரை மாநாட்டில் அவருடைய பங்களிப்பு ஒவ்வொரு மாவட்டம் சார்பாக எப்படி என்ன மாதிரியான விஷயங்கள் வந்து மேற்கொள்கிறாங்க, எப்படி எத்தனை நபர்களை கூப்பிட்டு வராங்க, என்ன மாதிரியான ஆர்கனைஸ் நடந்து கொண்டிருக்கிறது, அவர்களை எவ்வளோ பாதுகாப்பான முறையில் கூப்பிட்டு வருவது, அவர்களுக்கு தேவையான உணவு இதெல்லாம் கொடுக்கறதுலேருந்து ஒவ்வொரு விஷயத்திற்கும் நாளைக்கு நிச்சயமாக ஒரு ஒரு கலந்தாய்வு கூட்டமாகத்தான் அது பார்க்கப்படுகிறது.
ம். இப்போ இப்போ எலெக்ஷன் மாநாடு அப்படிங்கும்போது இப்போ அடுத்த மாதம் எலெக்ஷன் மாநாடு தொடங்குது. இப்போது இனி வரக்கூடிய எலெக்ஷன் நகர்வுகள் எல்லாமே மாநாடுகள் கூட்டங்கள் எல்லாமே ஒரு தேர்தலை மையம் பெற்று தான் இருக்கும்.
ம். ம்.
இப்போ வரக்கூடிய மாநாடு அப்படிங்கிறது ஒரு இஷ்யூ பேஸ்டானதாக இருக்குமா, இல்லை நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் என்ன செய்வோம், என்னென்ன திட்டங்களை வச்சுருக்கோம், அதை மையப்படுத்தப்பட்டதாக இருக்குமா?
ம். ம். இல்லை, நிச்சயமாக இஷ்யூ பேஸ்டு இருக்கும். இப்போ திட்டங்களை குறித்து இப்போ தளபதி பேசுவதாக இல்லை. ஏன்னால் எந்த எந்த ஒரு திட்டத்தை நம்ம வந்து முன்மொழிந்தாலும் அதை உடனே திருடிக் கொள்வது திமுகவிற்கு ஒரு வழக்கமாக இருக்கும்ன்றது தான் ஒரு குற்றச்சாட்டு. ஏன்னா அனைத்து மகளிர்களுக்கும் நிதி கொடுக்குன்றது கமலஹாசன் தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு சொன்னாப்புல. அதை உடனே திமுக செஞ்சுட்டு இன்றைக்கி வரைக்கும் அவங்க உருட்டிட்டு இருக்காங்க, நாங்கள் தான் செஞ்சோம் நாங்கள் தான் செஞ்சோம்.
ஆமாம் ஆமாம்.
அப்போ யோசிக்க கூட அவங்களுக்கு அந்த தகுதி கிடையாது.
<laughs>
அப்படின்னும் பொழுது தளபதி அவர்கள் பல திட்டங்கள் மக்கள் நலன் சார்ந்து வச்சிருக்காரு. அதை இப்போ சொல்ல போகிறதில்ல. அது எலெக்ஷன் நெருங்கும் பொழுது அந்த தேர்தல் நேரத்தில் தான் அதை வந்து வெளிப்படுத்த போகிறார். அப்போ வந்து கவர்மெண்டால் அதை இம்ப்ளிமெண்ட் பண்ண முடியாத ஒரு சூழல் இருக்கும். ஸோ நிச்சயமாக இன்றைக்கு இந்த திமுகவும் பிஜேபியும் எவ்வளவு இணக்கமாக போய் கொண்டிருக்கிறது, எவ்வளோ பெரிய பேராபத்தை இந்த மண்ணுக்கும் மக்களுக்கும் இழைத்திருக்கிறது, தளபதி யாரெல்லாம் கேள்வி கேட்கணும், எந்த விஷயத்தை குறித்து கேள்வி கேட்கணும், அந்த அந்த மேடைகளில் இதற்கு முன்பாக வந்து அந்த பரந்தூரில் இருக்கக்கூடிய மக்களை மேடையேற்றுவதற்கோ அல்லது லாக்அப்டத்தில் இருக்கக்கூடிய மக்களை வந்து அவர்கள் குடும்பத்தை மேடையேற்றுவதற்கு இடையூறாக இருந்த பொழுது இவர்கள் அந்த இடத்தில் சொல்ல முடியாது. பரந்தூரில் இருக்கக்கூடிய மக்களை மேடையேற்றுவார்கள், லாக்அப் நடந்த குடும்பத்தை மொத்தமாக மேடையேற்றுவார்கள், நீட்டால் மரணமடைந்த பிள்ளைகளுடைய க குடும்பத்தை மேடையேற்றுவார்கள், கள்ளச்ச கள்ளச்சாரத்தால் ரெண்டு முறை பாதிக்கப்பட்ட நபர்களுடைய மேடையேற்றுவார்கள், இங்கே பொருளாதாரத்தால் எவ்வளோ பின்தங்கி நலிவடைந்து இருக்க சிறு குறு தொழில்கள் அழிந்து போனதோ அந்த நபர்களை மேடையேற்றக்கூடிய வேலையாக இருக்கும். பல விடயங்களை குறித்து தளபதி பேசுவார். ஆனால் அன்றைக்கி வந்து எனக்கு தெரிந்து ஒன் மேன் ஷோ தான். புதிதாக எந்த நபர்களும் பெரிதாக அங்கே வந்து இணைவதோ அல்லது கூட்டணி குறித்தோ அன்றைக்கு விமர்சனம் இருக்காது. ஏன்னா அது முழுக்க முழுக்க தளபதி இங்கே மக்களை எப்படி அடுத்து அடுத்து நம்ம வழிநடத்தி கொண்டு போக போகிறோம், யாரெல்லாம் எப்படி கேள்வி கேட்க வேண்டும்ன்ற ஒரு அந்த ஒரு கான்செப்டில் தான் இருக்குமே தவிர மற்றபடி இருப்பதற்கான வாய்ப்பு எனக்கு தெரிந்து இல்லை.
பாமகவோ பாமக ஓபிஎஸ் இணைந்த ஒரு தாவேக்காவுடைய கூட்டணி அமைவதற்கு வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்றாங்கல்ல, பாமகவோ அப்படி ஒரு ஆப்ஷனலாக தவெக பார்க்குதா?
ம். ம். இல்லை, அதிகார பகிர்வை நாங்கள் ஏற்றுக்கொள்கிறோம் சொன்னது அன்புமணி அவர்கள். அப்போ அன்புமணி தான் டிவிகேவை ஒரு ஆப்ஷனாக வந்து சூஸ் பண்ணுறாரு. நம்ம வந்து விஜயோட சேர்ந்து பயணிக்கலாம் அப்படின்ற மாதிரியான விஷயத்தை பார்க்குறாரு. நேற்று நேற்று கூட பார்த்தீங்கன்னாக்கா திமுக ரொம்ப கடுமையாக விமர்சனம் பண்ணி பேசியிருக்கிறாரு. குறிப்பாக வந்து அது மாம்பழ கட்சி இல்லையா, மாம்பழம் வந்து திருப்பி ஸ்டாலினுக்கு புதுசாக அண்ணாச்சின்னு பேர் வச்சு விட்டுருக்கு தெரியுமா? அண்ணாச்சி ஸ்டாலின் அவர்கள் இதை பற்றி வந்து நீங்கள் வந்து <clears throat> பேசுவதற்கு உங்களுக்கு உரிமை இருக்கிறதா? சமூக நீதியை பற்றி நீங்கள் பேசலாமா? இட இடஒதுக்கீடை பற்றி நீங்கள் தராமல் மறுத்து கொண்டிருக்கக்கூடிய கட்சியாக இருக்கிறீர்கள். உங்களுடைய நீங்கள் செய்த கொடுத்த பொய்கள், நீங்கள் செய்த அவதூறுகளை குறித்து ஒரு புத்தகமே போட போகிறோன்ற மாதிரி கடுமையாக விமர்சனம் பண்ணியிருக்காரு. பொழுது பாட்டாளி மக்கள் கட்சி நீங்கள் வந்து டிவிகேவோடு இணைவதில் எந்த பிரச்சனையும் கிடையாது. ஓபிஎஸ் இணைவதுன்றது தான் டேஞ்சரஸ், மோஸ்ட் டேஞ்சரஸ். ஏன்னா பாட்டாளி மக்கள் கட்சி எல்லா கட்சியிலும் பயணம் பண்ணிட்டு வந்திருக்கின்ற பொழுது வெறும் பிஜேபி சித்தாந்தத்தை உள்வாங்கின நபர் அவர் கிடையாது. ஆனால் ஓபிஎஸ் முழுக்க முழுக்க பிஜேபியோடைய மறுமுகன்றதுனால
இல்லை, அன்புமணி ராமதாசனுடைய பாமகவா இல்லை மருத்துவர் ராமதாசுடைய பாமக, எது ஆப்ஷனலாக தவெக பார்க்குது?
தவெக யாரையுமே ஆப்ஷனெல்லாம் பார்க்கலங்க. எங்களுடைய சித்தாந்தம் சொல்லிட்டோம், எங்கள் கொள்கை சொல்லிட்டோம், எங்கள் தலைமையில் நீங்கள் ஏற்றுக்கொண்டு யார் வருகிறீர்களோ பரிசீலனை செய்வோம்.
இல்லை, அவர் வந்து தேசிய ஜனநாயக கூட்டணிக்குள்ளே இருக்கிற மாதிரி காட்டிக்கிறாங்க, அந்த சைடு தான் நெருக்கமாக இருக்கிற மாதிரி சொல்லப்படுது.
ம்
அப்படி இருக்கும்போது ராமதாஸ் அவர்களுடைய பாமக தானே வர முடியும்.
நீங்கள் எலெக்ஷன் நெருங்கும் போது தான் உங்களுக்கு தெரியும் யார் யார் கூட முரண்பட்டு, யார் யார் கூட சண்டை போட்டு எப்படிலாம் வெளியில் வர போகிறாங்க, யார் யாரை சூஸ் பண்ண போகிறாங்கன்னு. எனக்கு தெரிந்து இந்த முறை நடக்கக்கூடிய எலெக்ஷன் இன்றைக்கி கள நிலவரத்தை சொல்கிறேன், நாளைக்கு எப்படி வேணாலும் மாறும். இன்றைக்கி கள நிலவரத்தில் இன்றைக்கி எலெக்ஷன் வச்சு ஜெயிச்சாக்கா யாருமே பெரிய தனி பெரும்பான்மை பெற முடியாது.
ம்
திமுகவோ அதிமுகவோ டிவிகேவோ தனி பெரும்பான்மையோடு ஜெயிச்சு ஆட்சியில் உட்காருவாங்கனாக்கா நூறு சதவீதம் நடப்பதற்கான வாய்ப்பு இல்லை. ஒரு தொங்கு சட்டமன்றம் நடக்கும். அந்த சட்டமன்றத்தில் அதிகார பகிர்வை ஏற்றுக்கொண்டு எங்களுடைய ஆதரவோடு தான் ஆட்சி அமைக்கக்கூடிய சூழலை தான் தளபதி விஜய் உருவாக்கக்கூடிய சூழல் இன்றைக்கி இருக்கிறது. அப்படி இருக்கும் பொழுது இவர் சொல்லக்கூடிய சில டிமாண்டுக்கு கட்டுப்பட்டு தான் போய் ஆகணும். அப்படின்னும் பொழுது திமுகவோ அதிமுகவும் நீங்கள் டக்குன்னு போயிட்டு பிஜேபி சொல்கிறதுக்கெலாம் வந்து கையெழுத்து போட்ட முடியாது. இதுக்கு மேலே வக்ஃப் போர்டு சட்டத்துக்கு எதிராகவோ அல்லது வந்து சிஏ என்ஆர்சி போன்ற விஷயங்களுக்கோ அல்லது வந்து இந்த பக்கம் திமுக வந்து திடீர்னு நீங்கள் நினச்சாக்கா என்ன வேணால் பண்ணுற மாதிரியான விஷயங்கள்லாம் செஞ்சிடவே முடியாது. அந்த அந்த நெருக்கடியை இன்றைக்கி விஜய் அவர்கள் ஏற்படுத்தியிருக்கார். ஒரு ரெண்டே ஆண்டு ஆன கட்சி வந்து எழுபது ஆண்டு கட்சியோட தலையெழுத்தை மாற்றக்கூடிய வேலையை தளபதி பார்த்துருக்கான்றதுல மாற்று கருத்து கிடையாது. ஸோ இனி காலத்தில் மூணு கட்சியும் ஒர்க் பண்ணுற விதம், அவர்கள் கொண்டு போய் செய்யக்கூடிய ஸ்ட்ராட்டஜியை பொறுத்து தான் அதுக்கு அடுத்தடுத்து பெரும்பான்மை வெற்றி வாய்ப்பு யாருக்குன்னு தெரியும்.
ம்
ஏன்னா இன்றைக்கி ஓபிஎஸ் விட்டுருங்க, ஆனால் எடப்பாடி அவர்கள் ஒரு சுற்றுப்பயணம் மேற்கொள்கிறார்ல, இது யாருக்கான சமிக்கைன்னு ஒன்று இருக்குல்ல. எடப்பாடி அவர்கள் ஏற்படக்கூடிய அந்த சுற்றுப்பயணம் வந்து முதல்ல தன் கட்சிக்கான சமிக்கை. முதல்ல சசிகலாவோ ஓபிஎஸ்ஓ டிடிவி எல்லாம் இங்கே யாரும் கிடையாதுங்க, நான் தான்டா கிங்கு, எனக்கு எவ்வளோ பெரிய கூட்டம் வருது பாருன்றதை காட்டுறாரு. அந்த கேடஸ்க்கு நான் இன்னமும் நம்ம கட்சி எவ்வளோ உயிர்ப்போடு இருக்கிறது, எவ்வளோ அதிருப்தி இருக்கிறது திமுக மேலே இருக்குன்றதை புரிய வைக்கிறாரு. ஏன்னாக்கா அவர் அவருடைய சுற்றுப்பயணம் இருபத்தி மூணோடு முடிய வேண்டியதாக இருந்தது. கிடைக்கக்கூடிய அந்த பெரிய கூட்டம் அந்த வாய்ப்பெல்லாம் பார்த்த பிறகு எட்டாம் தேதி வரைக்கும் எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்கிறாங்க. இது முதல், இது வந்து ஆர்கனைஸ் பண்ணப்பட்ட கூட்டமாக இருந்தாலும் அதை ஆர்கனைஸ் பண்ணுவதற்கு இன்றைக்கி புதிய டீம் ஒன்று களம் இறங்கியிருக்கு அதிமுக சார்பாக.
ம் இல்லை, இப்போ அந்த பண்ருட்டி ராமச்சந்திரனுடைய பேட்டியிலே சொல்லும்போது ஒரு தமிழக வெற்றி கழகம் அண்டு டிஎம்கே இது ரெண்டுக்கு தான் ஒரு ஐடென்ட் ஒரு ஐடியாலஜிக்கலாக கரெக்டாக இருக்கிறாங்க, இது ரெண்டுத்துடைய ஆதரவு தான் இருக்குது.
ஏற்கனவே இருந்த டீம் அதை செய்யலை.
அதிமுக கூட தமிழக வெற்றி கழகத்தோடு வருவதற்கு தான் வாய்ப்புகள் இருக்குன்னு தானே சொல்கிறாரு.
அதுதாங்க. பட் ஆனால் ஒவ்வொரு கட்சி தலைவர்களும் இன்றைக்கி எதுக்கு அன்புமணி நடந்துக்கிட்டு இருக்காரு? தனக்கான விஷயத்தை தனக்கான ரோலை தன் கட்சியில் உள்ளவங்களுக்கு முதல்ல ப்ரூவ் பண்ணி ஆகணும். அதற்கு தான் இன்றைக்கி எடப்பாடி செஞ்சுட்டு இருக்காரு. ரெண்டாவது விஷயம், பிஜேபிக்கு சொல்கிறாரு, இங்கே நான் தான்டா கிங்கு, என் முதுகில் ஏறி சவாரி பண்ணி தான் போன வாரம் நாலு சீட்டு வாங்கினேன், என்னை மீறி நீ வந்து என்னை ஓவர் டேக் பண்ணிட்டல, இபிஎஸ் வந்து முதலமைச்சர் கேண்டிடேட் இல்லைன்னு சொல்லிட்டு என் கட்சியில் உள்ள நபரையே நீ உன் பக்கம் இழுத்துக்கிட்டு மிரட்டிக்கிட்டு செய்யலாம்னு நினச்சேன்னா எது யதார்த்தன்றதை பார்த்துக்கன்ற மாதிரி ஒரு விஷயம். மூன்றாவது தளபதி விஜய்க்கும் அவர் சொல்லக்கூடியது என்னன்னாக்கா, நாங்கள் வாங்கன்னு கூட்டணிக்குன்னு கூப்பிட்டுட்டோம், இன்றைக்கி எங்களுக்கான ஓட் பேங்கிங் இருப்பதற்கும் மக்கள் எவ்வளோ வரவேற்பு கொடுக்குறன்றதை பாருங்கள். நாளைக்கு ஒரு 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 பிஜேபி நான் தூக்கி எறிந்து விட்டு வந்தால் நம்ம ரெண்டு பேரும் கைக்கு வைப்போம், பெரிய வெற்றி வாய்ப்பை ஏற்படுத்தலாம், எனக்கான வேல்யூ எவ்வளோ இருக்குன்றதை அவர் நிரூபிக்கிறார். ஒவ்வொரு தலைவரும் ஒவ்வொரு அரசியல் கட்சி தலைவரும் இது போன்ற விஷயங்களை செய்கிறது களத்தில் யதார்த்தம் எலெக்ஷன் நெருங்கும் பொழுது. ஸோ அப்படி தான் இன்றைக்கி வந்து இபிஎஸ் உடையும் செஞ்சுட்டு இருக்காருன்னும் பொழுது நமக்கு என்ன தேவை? அரசியல் மாற்றம், மக்களுக்கு ஒரு நல்லது நடக்கணும். அது திமுக இருக்க வரைக்கும் நடக்காதுன்னும் பொழுது அந்த மாற்றத்திற்கு எதெல்லாம் பயன்படுமோ அதெல்லாம் சேர்த்துக்கொள்ளணும். எதெல்லாம் நமக்கு பேரபத்தோ ம்
இப்போ ராவுத்தருடைய கருத்தாக, அதாவது பாஜக தான் நமக்கு வேண்டாம், பாஜக இல்லாமல் அதிமுக இருந்தால் தமிழக வெற்றி கழகம் ஏற்றுக்கொள்ளலாம்னு சொல்ல வரீங்களா?
ஏற்றுக்கொள்ளலாமே, தப்பு கிடையாது, தப்பு கிடையாது. நமக்கு தேவைங்க திமுக முழுசாக முடிச்சு விட்டணும், திருப்பி பிஜேபி உள்ளே இறக்கக்கூடாத ஒரு ஒரு நிலைமையை ஏற்படுத்தணும்னு நினைக்கிறீங்கனாக்கா அதற்கு இதுதான் ஒன்றே ஆப்ஷன்.
ராவுத்தருடைய கருத்தா அல்லது தமிழக வெற்றி கழகத்தினுடைய பலருடைய கருத்தா?
இல்லை, ராவுத்தருடைய கருத்து தான். தமிழக வெற்றி கழகத்தில் பல பேருக்கும் வந்து பிஜேபி உதறிவிட்டு எடப்பாடி வந்தால் சரி என்று தான் எல்லாரும் சொல்கிறாங்க. அது உங்க யார் முதலமைச்சர் யார் துணை முதலமைச்சர்லாம் நீங்கள் அது ரெண்டு தலைவர்களும் உட்காந்து பேசி அந்த அண்டர்ஸ்டாண்டிங்கில் போகிறது.
ம்
நீங்கள் ரெண்டரை வருஷம் நாங்கள் ரெண்டரை வருஷமா இல்லை நீங்கள் நாங்களா இத்தனை அமைச்சரவை ஷேர் பண்ணிக்கலான்றதெல்லாம் அது ரெண்டா செகண்டரி.
ம்
பட் ஆனால் இந்த காம்போ ஒர்க் அவுட் ஆச்சுனாக்கா எதிர்கட்சி வரிசையில் நிச்சயமாக திமுக இல்லைன்றது எழுதப்பட்டுருச்சு.
இல்லை, நீங்கள் நீங்கள் சொன்னதே இன்னொன்று வருது. பண்ருட்டி ராமச்சந்திரன் பிஜேபி தமிழ்நாட்டை வரக்கூடாது, அதுதான் முதன்மையானது அப்படின்னு சொல்றாரு.
ம்
இப்போ நீங்கள் மீண்டும் தமிழ்நாட்டுக்கு ஆட்சியாளராக திமுக வரக்கூடாதுன்னு சொல்றீங்க. பண்ருட்டி ராமச்சந்திரனுடைய ஸ்டாண்டை புரிஞ்சுக்கிறதா உங்களோடத சரியானதுன்னு பார்க்குறதா?
இன்றைக்கி தமிழ்நாட்டில் ஆட்சி செஞ்சுக்கிட்டு இருக்கிறது திமுக, அது வரக்கூடாது. அப்போது எடப்பாடி இந்த பக்கம் வெளியில் வந்துட்டாலே பிஜேபியால் வரவும் முடியாது. ரொம்ப சிம்பிள் ஸ்ட்ராட்டஜி தானே.
ம்
எடப்பாடி வந்து அதிமுக வெளியே வந்துருச்சுனாக்கா பிஜேபி நின்று ஜெயிச்சிருமா? கிழிச்சி கேப்பை நெட்டிடுவாங்களா?
ம்
ஒட்டுமொத்தமாக பதினெட்டு கட்சி சேர்ந்து அண்ணாமலையால் அரவக்குறிச்சி கோயம்புத்தூர்னு எங்கேயும் ஜெயிக்க முடியல.
ம்
அவ்வளோ ஃபண்டு இறக்கி அவ்வளோ பெரிய மாசு ஐக்கான் காமிச்சு நீங்கள் பயங்கரமாக பில்டப் பண்ணி ஒன்றும் செய்ய முடியலன்னும் போது தனியாக நின்னா தண்ணி குடித்தாலும் ஒன்றும் எடுபட போகிறது கிடையாது.
இல்லை, அதை ஒரு காணொலியில் நயினா நாகேந்திரன்ட்டே ஒருத்தர் சொல்கிறாரு, சாப்பிட்டு கூட போங்க, ஓட்டெல்லாம் போட மாட்டேன்னு சொன்னால் நயினா நாகேந்திரன்ட்ட ஒருத்தர் பேசுகிற வீடியோவே வெளியே வந்துருச்சு.
ம் ம் என்ன சொன்னார்?
அண்ணாச்சி வந்தால் சாப்பிட்டு போங்க, ஓட்டெல்லாம் போட மாட்டேன்னு மக்கள் சொல்கிறாங்களாம். அந்த பயணத்துக்கு போன ஒரு சொல்கிறாரு.
ஆ அதான் சொன்னேன், பிஜேபி மக்கள் இங்கே வந்து நம்ம தமிழ் மண்ணுக்கு யாருமே ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க சார்.
ம்
அன்டில் பிஜேபின்ற ஒரு கட்சிக்கும் ஆர்எஸ்எஸ்க்கும் சம்மந்தமே இல்லை, வேறு வேறு தலைவர்கள் வந்து உருவாக்குறாங்க, நாங்கள் வந்து பிளவுவாத அரசியல் செய்யலைன்னு சொன்னால் மட்டும் அதுக்கு சாத்தியமே இல்லைன்னும் பொழுது அப்போ பிஜேபி தமிழ்நாட்டுக்குள் வருவதற்கான சாத்தியமும் கிடையாதுன்னும் பொழுது பண்ருட்டி ராமச்சந்திரனுக்கு சொல்கிறக்கூடிய ஸ்ட்ராட்டஜி வேறு. ஏன்னா அவரும் ஓபிஎஸ் சேர்ந்து தான் ஒரு ஸ்ட்ராட்டஜி மூவ் பண்ணுறாங்களா நமக்கு தெரியல.
ம்
ஏன்னா அவர் சொல்கிறாரு, இவர் அடுத்தடுத்த ஒரு நிகழ்வு நடத்துகிறாங்க. ஆனால் யதார்த்தம் திமுக இங்கேருந்து வாஷ் அவுட் ஆயிரும், பிஜேபி அதிமுக இல்லாமல் பிஜேபி வர முடியாது. அப்போ ரெண்டுமே வாஷ் அவுட் ஆன கதை தான். அப்போது ஒரு பெரிய ஒரு மாறுதல் ஏற்படும்.
சரிங்க சார், நிகழ்ச்சியில் பங்கேற்று உங்களுடைய கருத்துக்கும் நேரத்துக்கும் மிக நன்றி.
நன்றி சார்.